கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் சிலர் வீட்டில் N I A அதிகாரிகள் சோதனையிட்டாங்க அப்படின்ற செய்தி பரபரப்பாக நாம் பார்த்தோம். அதனை தொடர்ந்து அவங்க விசாரணைக்கு அழைச்சிருந்தாங்க. அதன் பொருட்டு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய saattai duraimurugan, isaimathivanan, முருகன் மூன்று பேரும் அந்த விசாரணை மையத்துக்கு ஆஜராகினாங்க. அங்கே என்ன மாதிரியான விசாரணை நடந்தது, அதோடு மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் நாம் தமிழர் கட்சி மீது வச்ச விமர்சனங்கள், இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு மிக முக்கியமான விஷயத்தை தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். உலகமெல்லாம் பரவி வாழக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த N I A ஒன்று சோதனை, இதை பற்றி கொஞ்சம் நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாட்டில் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி மீது அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் மீது கிட்டத்தட்ட எட்டு பேர் அவர்கள் மீது N I A அதிகாரிகள் திடீரென்று எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு சோதனையில் ஈடுபட்டாங்க. அதிலும் குறிப்பாக சாட்டை துரைமுருகனுடைய வீட்டில் திருச்சியில் போய் isaimathivanan அவர்களுடைய வீடு ஒரு கிராமம், அந்த பகுதியில் வாசுதேவநல்லூர்னு அந்த பகுதியில் அந்த மாதிரி ஒவ்வொரு இடமா அண்ணன் இருக்கக்கூடிய இளையான்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய விஷ்ணு இவங்க வீட்டிலலாம் சோதனைகள் நடந்தது. அதன் பொருட்டு இன்றைய தினம் ஆஜராக சொல்லி சம்மனும் கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. இது பெரிய அளவில் தமிழ்நாட்டு அரசியலில் பேசப்பட்டுட்டே இருந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, திடீரென்று இந்த சோதனை நடந்த உடனே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கம் பார்த்தீங்களா நாங்கள் அப்பவே சொன்னோம்ல அப்படின்னு நெஞ்ச நிமித்திக்கிட்டு இவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இதுல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய மத்தியில இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. N I A அதிகாரியுடைய இந்த சோதனை எதனால நடந்திருக்கு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தேசத்துக்கு எதிரான ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, தேசத்துல பிளவுபடுத்துகின்ற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க, அதனால அவங்க மீதான இந்த சோதனை நடைபெற்றதோடு இல்லாம அவங்க கைது செய்யப்படவும் வாய்ப்பு இருக்கு, கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்தி சொன்னார். இன்னொரு பக்கம் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே தமிழ்நாட்டில் இருக்காது, குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு, அதாவது ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியே இருக்காது என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இன்னைக்கு நடந்த இந்த சோதனையினுடைய முடிவுல நடந்த விசாரணையின் அடிப்படையில என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏன் ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த யார் முன்னிலையில இது நடைபெற்றிருக்கு அப்படின்னா, ஒரு பெரிய ரகசியமே இது உள்ள இருக்கு. ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனையை வச்சு நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாட்டில இருந்து எப்படியாவது அப்புறப்படுத்தி ஆகணும். ஏன் அப்படின்னா, ஆரிய சித்தாந்தத்தை கையில் கொண்டு, அதாவது ஜனநாயக அரசியல் செய்யக்கூடிய இந்தியாவுல சாதி மதமற்ற எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கோட்பாட்டை அடிப்படையாக கொண்ட இந்திய மண்ணுல, இந்த இந்திய ஒன்றியத்துல எப்படியாவது சாதியை வச்சும் மதத்தை வச்சும் அரசியலை காலூன்ற முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும், இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி தமிழருடைய நலம், தமிழருடைய இனம், அவங்களுடைய வ- வளர்ச்சி என்று பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் அமைப்பு வளர்ந்தால் திராவிட சித்தாந்தம் என்பது தமிழ்நாட்டில் இல்லாம போயிடும் அப்படின்றதையும் கருத்துல வச்சு ரெண்டு பேரும் கூட்டணியா இணைஞ்சு நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாட்டில இருந்து அப்புறப்படுத்தணும். நீங்க நிலவளம் மண்வளம் மலைவளம் பேசுனது போக இன்னைக்கு அரசியல் பேசுறீங்க, எல்லாவற்றிற்கும் மேலாக தலைவர் பிரபாகரனை நீங்க கொண்டாடுறீங்க, இது எல்லாத்தையுமே வச்சு இதை எப்படியாவது ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு ஒரு பெரிய திட்டம் இருக்கு. இந்த திட்டம் எதனால வந்தது அப்படின்னா, ஏற்கனவே இந்திய ஒன்றியத்துல தடை செய்யப்பட்ட அமைப்பு என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடுதலை புலிகளுடைய இயக்கத்தோடு இவர்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கு அப்படின்றத நம்ம ஏதாவது ஒரு விதத்துல காட்டிட்டோம் அப்படின்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில தடை செய்யப்பட்ட அமைப்புகளோடு யாரெல்லாம் தொடர்புல இருக்கிறாங்களோ அவங்களையும் அந்த தடை செய்யப்பட்ட அமைப்போடு நம்ம சேர்த்துட முடியும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு இருக்கு. அதன் பொருட்டு அப்படி வச்சு நம்ம நாம் தமிழர் கட்சியை ஒழிச்சு கட்டிடலான்னு பாரதிய ஜனதா கட்சி ஒரு நுட்பமான வேலையை கையில் எடுத்திருக்கு. அதன் பிறகுதான் இந்த என்ஐஏ சோதனை. இந்த என்ஐஏ சோதனையில ஏதாவது கிடைச்சிரும். ஏன் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எங்கெல்லாம் உலகமெல்லாம் பரவி வாழக்கூடிய எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் தமிழருக்கான ஒரு அரசியல் அமையணும் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட பேசுவாங்க. அதை வச்சு ஏதாவது ஒரு காரணம் காட்டி இந்த நாட்டிலேருந்து பேசுனாங்க அந்த நாட்டிலேருந்து பேசுனாங்கன்னு எதையாவது சொல்லி இவர்கள்ட்ட நம்ம வந்து இந்த விஷயத்தை ஊர்ஜிதப்படுத்திட முடியும். இப்படி ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பா நாம் தமிழர் கட்சியை காட்டிட முடியும். இதை வச்சுதான் அண்ணாமலை அவர்கள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு, ஏன்னா இந்த சட்டம் அமலுக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளை, அதாவது இதெல்லாம் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் அப்படின்னு ஒரு சட்டத்தை மீண்டும் வலுவாக கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்க பாரதிய ஜனதா கட்சி துடித்துக் கொண்டிருக்கு. அதன் பொருட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இருக்காது அப்படின்னு அண்ணாமலை திட்டவட்டமா சொன்னதுக்கான பின்புலம் இதுதான். இந்த நேரத்துல விசாரணையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சேலத்துல ரெண்டு இளைஞர்கள் ஒரு காணொலி வெளியிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஆயுதம் தயாரித்தல் பத்தி. அந்த நபரோடு உங்களுக்கான தொடர்பு ஏதாவது இருந்ததா, நீங்க அவங்களோட பேசிருக்கீங்களா என்ற விசாரணை மட்டும்தான் தற்போதைக்கு நடந்திருக்கு. அதாவது இவங்க குற்றவாளிகளாக விசாரிக்கப்படல, நேர்மையானவர்களே அவர்கள் சாட்சியாக விசாரிக்கப்பட்டிருக்காங்க. அந்த நபரோடு பேசியிருக்கிறீங்களா, அந்த நபரை பத்தி உங்களுக்கு தெரியுமா என்ற கேள்வியை தான் முன் வச்சிருக்காங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத விசாரணை வந்து தெரியப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒட்டுமொத்தமாக இப்ப இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த பக்கம் ஆரியத்திற்கும் இந்த பக்கம் திராவிடத்திற்கும் மிகப்பெரிய சவுக்கடியான தமிழ் தேசியம் வந்து நின்றுகிட்டு இருக்கு அப்படிங்கிற பயம் இந்த ரெண்டு அமைப்புக்கும் வந்துருச்சு. அதிலும் குறிப்பா சொல்றாரு எல்முருகன் அவர்கள், இவர்கள் வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய தேசியத்திற்கு எதிரான ஒரு வேலையை செய்றாங்க, இந்திய அரசாங்கத்திற்கு எதிரான வேலையை செய்றாங்க அப்படின்னு பேசியிருந்தார். என்ன வேலையை இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக அல்லது இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக, இந்தியத்தினுடைய அதிகாரத்துக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி செஞ்சிருச்சு? என் நிலத்திற்கான அரசியலை நான் தீர்மானிப்பேன் என்கிறத தவிர நாங்க என்ன பேசிட்டு இருக்கிறோம் மக்கள் மத்தியில? எந்த பிரிவினைவாதத்தை தூண்டுறோம்? ஏதாச்சும் சாதியை வச்சு அரசியல் பண்றோமா? உங்களை போன்று மதத்தை வச்சு அரசியல் பண்ணி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அதுல கட்சியை வளர்த்தோமா? தேர்தல் அரசியல்லாம் ஒரு பக்கம் மூட்டை கட்டி வச்சுட்டு அமைதி படைன்னு ஒரு இடத்துல சொல்லுவாங்க இல்லையா, நேர்மையான அரசியல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு மக்கள் வந்து இருக்கக்கூடிய சூழலை மறக்கணும் அப்படின்னா புதுசாக ஒரு கலவரத்தை உருவாக்கணும்னு கலவரத்தை உருவாக்கி உருவாக்கி அந்த இடத்துல ஆளுமை செலுத்தினீங்களே. குஜராத்ல கலவரத்தை உருவாக்குனீங்க, ஏற்கனவே இருந்த பாபர் மசூதி இடிச்சிட்டு இன்னைக்கு ராமர் கோயில் கட்டினீங்க. இன்னும் பல்வேறு இடங்கள்ல நீ மணிப்பூர்ல ஏற்பட்ட கலவரம், இன்னும் பல்வேறு இடங்கள்ல நீங்கள் சாதியத்தையும் மதத்தையும் அடிப்படையாக வச்சு, அதுவும் குறிப்பாக இந்து மதத்தை நாங்க எல்லாத்தையும் பரப்பிடுவோம், எல்லாத்தையும் மதம் மாத்த செய்யறதுதான் வேலைன்னு தமிழ்நாட்டுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகின்ற அளவிற்கு ஒரு மத பரப்புதலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க பிரிவினைவாதியா? இல்ல இந்த தேசத்துக்கு எதிராக செயல்படுறீங்களா? இல்லைங்க, இது எல்லாருக்குமான சூழல், எல்லோருக்குமான வாழ்வியல், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசுகின்ற நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாதியா? இதை மையமா வச்சு இப்ப இருக்கக்கூடிய பெரும் எதிரியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிக்குது. தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சியா நிக்கிறது. நாளைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது அப்படின்னா இது பெருமளவுல இரண்டாம் இடத்தையோ முதல் இடத்தையோ கூட பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற பயம் உங்க கண்ணு முன்னாடி வந்துருச்சு. இல்லை என்றால் இவ்வளவு நாள் பேசாத இவர்கள் திடீரென்று பேசுறாங்க. இப்போ வந்து சொல்றாங்க, இல்லைங்க விடுதலை புலிகளுடைய தலைவரை இவங்க தலைவராக கொண்டிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இத்தனை ஒரு நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்னு அப்ப நின்று இருக்கிறது. எல்லா இடங்களிலும் தலைவர் படங்களை வைத்து தலைவர் பெயரை சொல்லி கட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல இப்பதான் நீங்க என்ன தூங்கி முழிச்சிருக்கீங்களா? இப்பதான் உங்களுக்கு தெரிய வந்திருக்கா? என்னவாக நம்மளை கட்டமைக்க பாக்குறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இது போன்ற தனித்துவமான அவங்களே ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்கி அதை அதை நடைமுறைப்படுத்தி அவங்களுக்கான அரசியலை இந்த இடத்துல கொண்டு வந்துடவே கூடாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி மத அரசியலை எதிர்க்கிறது, சாதிய அரசியலை எதிர்க்கிறது. இது இந்த விஷயத்தை வைத்து கட்டமைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு பூதாகரமான எதிரியாக திராவிடம் இருக்கிறதோ இல்லையோ தமிழ் தேசியம் இருக்கிறது. ஆரம்ப காலம் தொட்டே இந்த ரெண்டுக்கும் தான் பெரிய போர் நடந்திருக்கு. ஏன்னா இப்ப திராவிடம் என்ற ஒரு சொல்லாடலே கிடையாது. ஆரியம் வெர்சஸ் தமிழ் தேசியம் அப்படின்றதுக்கான சண்டை தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. இடையில ஊடால வந்து நின்றுட்டு நானும் ரவுடி தான் நிக்கிற மாதிரி நிக்கிறவங்க குரூப் தான் இந்த திராவிட குரூப். இவங்க என்ன பண்றாங்க, இந்த திராவிடத்துக்கும் எதிராக தமிழ் தேசியம் நிக்கிறதுனால எதிரிக்கு எதிரி நண்பன்கிற மாதிரி பிஜேபியும் திமுகவும் ஒன்று சேர்ந்து நாம் தமிழர் கட்சியை ஒழிச்சு கட்டிடலாம்னு நினைக்கிறாங்க. ஒன்றை தான் இவங்க ரெண்டு பேருக்கும் சொல்லணும். கடைகோடி தமிழன், இந்த நிலத்தை நேசிக்கக்கூடிய, தமிழ் மொழியை சுவாசிக்கக்கூடிய, இந்த மண்ணினுடைய பூர்வகுடி நான் தான் அப்படின்னு உணரக்கூடிய கடைகோடி ஒத்தை தமிழன் இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இருக்கும். நீங்க என்ன மாதிரியான பொய்களை சொல்லி, புரட்டுகளை சொல்லி, வதந்தியை சொல்லி கட்சியை உடைக்க பாக்குறாங்க, இல்ல இதை இந்த அரசியலை செய்ய பாக்குறாங்க, இல்ல இவங்களுக்கு துணை போயிட்டாங்க, வெளிநாட்டுல இருந்து அலைபேசியில பேசிட்டு இருக்கிறாங்க, ரகசியமாக ஆயுதங்களை ஊடுருவ வைக்க பாக்குறாங்க, இது எதையும் நாம் தமிழர் கட்சி செய்யற.
இது எதையும் செய்யல. நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கான மக்களுக்கான அரசியலை, பணம் ஓட்டுக்கு பணம் கொடுக்காது, லஞ்சம் ஊழலற்ற நேர்மையான நிர்வாகத்தை அமைக்கணும், என் நிலமும் வளமும் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு எளிய மக்களுக்கான ஒரு அரசியல் புரட்சியை உருவாக்கணும், ஏழை எளிய மக்களும் அதிகாரத்துக்கு போகணும், அவன் சட்டத்தை அவன் கண்ணோட்டத்தின் வழியாக அவனே வகுக்கணும் அப்படின்னு மாபெரும் ஒரு தத்துவத்தை கையில வச்சு ஆயிரம் ஆண்டு கால அடிமை ஆட்சிக்கு பிறகு தமிழருக்கான நிலத்தை அவன் தமிழன் ஆளன் என்ற மிகப்பெரிய கோட்பாட்டின் அடிப்படையில மக்கள் சார்ந்து மக்களாட்சி சார்ந்து நடத்தக்கூடிய ஒரு அரசியல் இயக்கம், பேரியக்கம், குடும்பம். ஒட்டுமொத்தமாக எங்கெல்லாம் தமிழர்கள் தன்னுடைய வரலாற்றை புரிந்து கொண்டிருக்கிறானோ அவனுடைய மாபெரும் குடும்பம் இதுதான் இங்க இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழல். அதுல ஒட்டுமொத்தமாக இங்கு வேலை கிடைக்காம வெளிநாட்டுக்கு போய் இங்க இருக்கக்கூடிய நிலத்தையும் வளத்தையும் பாதுகாக்க முடியலையே, ஒரு நாட்டினுடைய நலன் இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு அங்க போன பிறகு தெரிஞ்சுக்கிட்ட நிறைய ஆதங்கப்பட்டு நமக்கு ஆதரவா நிற்கக்கூடிய மக்கள் வெளிநாட்டுல இருந்து நம்மகிட்ட அன்பு பாராட்டி பேசுவாங்களே தவிர இந்த மண்ணிற்கு எதிரான எந்த வேலையும் நாம் தமிழர் கட்சி செய்யல. அப்படி ஒரு கட்சி செய்யுது அப்படின்னா அது திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் தான். இந்த மண்ணில எந்த அழிவுகரமான தொழிற்திட்டங்களுக்கும் நாம் தமிழர் கட்சி துணை போகல, எந்த நிலத்தையும் வலித்த வளத்தையும் அழிப்பதற்கு நாம் தமிழர் கட்சி துணை போகல, மண்ணை அள்ளி விற்கல, மலையை உடைச்சு விற்கல. இன்னும் சொல்ல போனால் எந்தெந்த எதிரான ஆற்றல்கள்லாம் இருந்ததோ அவங்களெல்லாம் கொண்டு வந்து நாட்டுக்குள்ள விடல, தீய சக்திகளை பறக்க பரவ விடல. இன்னும் சொல்ல போனால் அந்நிய பொருளாதாரத்தை இங்க கொண்டு வந்து திணிச்சு இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை ஒழிக்கல. இப்படி பல்வேறு வேலைகளை செஞ்சது பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம். உண்மையிலேயே இந்த மண்ணில இருந்து அகற்றப்பட வேண்டியவங்கன்னா இந்த மூன்று கட்சிகளும் தான். இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகளுக்கான கட்சி இது. நாங்கள் இந்த மண்ணில் இருக்கிறத ஒருத்தராலையும் விரட்ட முடியாது எங்களை. நீங்க என்னென்னவோ சதி வேலைகள் செஞ்சு பார்த்தீங்க, இது அந்த சதியினுடைய உச்சமாக இருக்குது. ஐயா அண்ணாமலைக்கும் எல்முருகனுக்கும் சொல்றோம், மதத்தை வச்சு கால் ஊன்றுவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மத்தியில முடியவே முடியாதுன்னு வரக்கூடிய தேர்தல் உங்களுக்கு மிகப்பெரிய பாடமாக அமையும். இந்த விசாரணை மட்டும் இல்லை, நாளைய தினம் வந்து இன்னும் மூன்று பேருக்கான விசாரணைக்கான ஒரு ஒரு சம்மன் வழங்கப்பட்டிருக்கு. நாளைக்கு அவங்க வந்து ஆஜராகிறாங்க. அதன் முடிவுக்கு பிறகு இந்த என்ஐஏ அதிகாரிகள் அவங்க வெளியிடக்கூடிய அந்த அறிக்கையிலே உங்களுக்கு மிக தெளிவாக தெரிஞ்சிரும். நன்றி.